அக்டோபர் 3 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முப்புடாதி அண்ணா எங்கள் வீட்டுக்குள்ளே திருடன் போந்துட்டான், நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, அந்த திருடனை எப்படியாவது பிடிச்சி வச்சிருங்க, நாங்கள் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. எசைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி வெறும்பா என் மகளே, என்னையவா ஏற்று பேசுகிற, இன்னைக்கு நீ என்ன நிலைமைக்கு ஆளாக போறேன்னு பாருன்னு கட்டை எடுத்துட்டு அடிக்கிறதுக்காக போகிறாங்க பாண்டியம்மா. பின்னாடி சிவபாலன் வர்றதை பார்த்துட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து பாண்டியம்மா வாயில திணிச்சு வச்சாடுறாங்க. ஐயோ திருட வந்துட்டான் திருட வந்துட்டான் அப்படின்னு கத்துனதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஓடி வந்து பாண்டியம்மாவை அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கும் போலீஸும் வந்தாடுறாங்க. ஐயா இவங்களை காலில் சுட்டுருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எது பண்ணுறதா இருந்தாலும் என் வீட்டுக்கு வெளியே போய் பண்ணுங்க, என் வீட்டில் ஒரு சொட்டு ரத்தம் கூட விழக்கூடாது, அதுக்கப்புறமா யாரு கேஸு கோர்ட்டுன்னு அலைகிறது. இவனை நீ கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ தைரியமா திருட வந்திருக்கிறானே, அவன் முகரைய நான் பார்க்கணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பெட்ஷீட்டை எடுத்து பார்த்தா அங்க இருக்கிறது பாண்டியம்மா. ஏக்கா நீயாக்கா, நீனு தெரியாம நான் வேற 4-5 அடி அடிச்சு போட்டானே, உன்னைய இப்படி வேற அடிச்சு வச்சிருக்கிறாங்களே, எதுக்குக்கா சொந்த வீட்டுக்குள்ளேயே இப்படி திருட மாதிரி வந்திருக்கிற? அட மானங்கட்ட மதினியே, சாப்பிட்றதுக்கு வேணும்னா கேட்டு வாங்கி தின்னு தொலைய வேண்டியதானே, என் மருமகளுக்காக நான் வாங்கி வச்சிருக்கிற வாழைப்பழத்தை திருடி திங்கிறதுக்கு தான் இங்கே வந்தியா? சரி சரி எல்லாரும் போங்க, இது குடும்ப விவகாரம், நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு போலீஸ் எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. நல்ல கேஸ் ஆப்ட் இருக்குதுன்னு வந்தோம், இப்படி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாருமே கிளம்பி போறாங்க. எக்கா வாக்கா மெதுவா வாக்கா போகலாம் அம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க சௌந்தரபாண்டி. எசக்கி சிவபாலன் பாக்கியா இவங்க 3 பேருமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. மதுனி நீ சிரிக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது, அப்பனா வந்தது பாண்டியம்மான்னு தெரிஞ்சுதானே நீனு அடி வாயிலே கொடுத்த அப்படின்னு கேக்குறாங்க. பின்ன அந்த வாய்க்குள்ள வாழைப்பழம் எப்படி போச்சு, நான் தான் வச்சேன். அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு நல்ல வாயிலேயே குத்தியாச்சு, இப்பதான் நமக்கு சந்தோஷமா இருக்குது, வாங்க போலாம் அப்படின்னு 3 பேருமே கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா சண்முகத்துடைய வீட்டுக்கு கேரளா ஜெயில இருந்து 2 போலீஸு வந்திருக்கிறாங்க. சூடாமணியை எங்கள் ஜெயில் குடும்பத்துக்கே ரொம்ப பிடிக்கும், அவங்கள மாதிரி ஒரு நல்ல ஒழுக்கம் உள்ள பொண்ணு அந்த ஜெயிலேயே இல்லை. அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே கேரளா ஜெயிலே ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அவங்க ஜெயில யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேக்கையும் அங்கே வேலை பார்த்த சூடாமணியுடைய சம்பள கவரையும் கொடுத்துட்டு போறாங்க. சண்முகம் அந்த பேக்கை திறந்து அதுக்குள்ள என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ள ஒரு டைரி இருக்குது, அதுல யார் யாருடைய பிறந்த நாள் எப்ப எப்ப அப்படின்னு சூடாமணி எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சண்முகம் முத்துப்பாண்டியுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வாயா சண்முகம், ஏன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்கிற, முத்துப்பாண்டி இல்லையா, உள்ளதான் இருக்கிறான், ஐயா முத்துப்பாண்டி இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க பாக்கியா. நாளைக்கு எசக்கியுடைய பிறந்த நாள், அதனால விருந்துக்கு எங்க வீட்டுக்கு உங்களை 2 பேரையும் கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா என்னோட பிறந்த நாள் இது வரைக்கும் நம்ம கொண்டாடினதே இல்லையே, தேதியும் தெரியாதே, இப்ப எப்படின்னு நீ சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. கேரளா ஜெயில இருந்து அம்மாவுடைய பேக்கை கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு டைரி இருந்தது. அந்த டைரியில தான் யார் யார் பிறந்த நாள் எப்போன்னு எழுதியிருந்தது. அதை வச்சு தான் நான் சொல்லுறேன், நாளைக்கு தான் உன்னோட பிறந்த நாள், நீ வந்துடு நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டியும் சரின்னு சொல்கிறாங்க.